Up, high. Just miss. Light. மறுபடியும் come on come on come on. High. கொஞ்சம் மிஸ் ஆகுது. மறுபடியும் come on. Up. Okay okay okay. Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒர்க் அவுட் என்னன்னு கேட்டீங்கன்னா செஸ்ட் ஒர்க் அவுட். ஓகே, பழைய பூஸ்டப் மறுபடியும் திரும்பி வந்து விட்டதே. Up up up, come on. முதல்ல என்ன பண்ண போறோம்னா 100 புஷ்அப் பண்ண போறோம். இப்போ என்னன்னா நிறைய சகோதரர்கள் சொல்லிட்டீங்க, நீங்க போடுறது வந்து லைட் பம்பிங் புஷ்அப், அதுல 150 கவுண்ட் போடுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, 100 கவுண்ட் போடுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, முடிஞ்சா ஃபுல் புஷ்அப்ஸ் 100 கவுண்ட் போடுங்க அப்படி என்று கேட்டுக்கொண்டதால் இப்போ 100 புஷ்அப் ஃபுல் போட போறோம். கமான், கவுண்ட் பண்ணுங்கடா. கவுண்ட் யாரா பண்ணுவா? கமான், சத்தமா கவுண்ட் பண்ணுவியா? சத்தமாக கவுண்ட் பண்ணு. Ready ready.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60, 61, 62, 63, 64, 65, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76, 78, 79, 80, 81, 82, 83, 84, 85, 86, 87, 88, 89, 90, 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99, 100.
ஓகேடா, ஓகே. Come on, ready. Up. போட்டோமா போட்டோமா? Okay, done. அடுத்தது நம்மளுடைய செஸ்ட் ஒர்க் அவுட் பார்க்க போறோம். நான் எனக்குன்னு ஒரு ஒர்க் அவுட் ஃபார்மை செட் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி போடுறேன். ஏன் மசில் இதுக்கு நல்லா இருக்குது, நான் பண்றத உங்க கூட ஷேர் பண்றேன். பிடிச்சா எடுத்துக்கோ, இல்ல பிடிச்சதை எடுத்துக்கோ, சரின்னா எடுத்துக்கோ, இல்ல சரியானதை எடுத்துக்கோ. கமான். சிட்டும் சிட்டு சிட்டு சிட்டும் சிட்டு சிட்டு சிட்டும் சிட்டு சிட்டும் சிட்டும் சிட்டும். ஓகே, ஆக்சுவலாக லெக் இதோட பெருசா இருந்துச்சு. பூம் பாப் பாப். லாஸ்ட் ஒரு ஸ்டண்டு பை.
அடிச்ச அடியில கண்டினியூவா பண்ணதுல என்ன ஆகி போச்சுன்னா உள்ள லிக்மெண்ட் டியர். ஓகே, இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்திருக்கு. மறுபடியும் லெக்கை ரெடி பண்ணி எடுக்கிறோம். ஓகே, போலாம். இப்போ ஒர்க் அவுட் போலாம். Come on, come on. Boom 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 boom. Ready Pratheesh, count பண்ணு பிரதீஷ். 20 counts. Ready.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
Done done. அப்படியே காம்போ ஃப்ளைஸ் ஆடி. Ready masala. Pratheesh ready. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
1 3 4 5 9 12 13 14 15
Work out போடும்போது ஓவரா கத்தாதடா அப்படின்னு சொல்லாதீங்க. நான் ஒர்க் அவுட் போடும்போது இப்படித்தான் கத்துவேன். ஓகே, நான் தான் முதலே சொல்லிட்டேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்ல பிடிச்ச எடுத்துக்கோ. ரெடி அப் மாமா.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17
அப்படியா லைட்டா சப்போர்ட்.
18 19 20.
ஓகே.
ஒர்க் அவுட் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் மாற்றிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முன்னாடி வெயிட்டு கூட்டி சேம் ஒர்க் அவுட் தான். ஆனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கவுண்டிங் கிடையாது, ஹெவி ஹெவி வெயிட் லிஃப்டிங். இப்போ என்ன பண்ணிருக்கேன்னா வெயிட்டை கம்மி பண்ணிட்டு கவுண்டிங் போட்டு நொறுக்குறேன். ஓகே, நல்லா இருக்கு. கொஞ்சம் லீன் மசிலாக மெயின்டைன் பண்ணணும்னு ஒரு ஆசை, அதுக்காக தான். ஏன்னா மற்ற விஷயங்கள் பல்ட்டி அது இது நிறைய பண்ண வேண்டியிருக்கு, நம்ம இன்னும் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதனால கொஞ்சம் லீன் மசிலாவே மெயின்டைன் பண்ணுவோம் தான். வாய் ஒர்க் அவுட் ஷெட்யூல்டு மாற்றிருக்கேன். அரசாங்க பஸ்ஸு எப்படி அடிக்காம பார்த்தீங்களா ஹானு. Okay done. இப்போ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஃப்ளாட்டு பெஞ்சு ப்ரெஸ்ஸு, ஃப்ளாட்டில் டம்பல் ஃப்ளைஸ், அப்பரில் ராட் ப்ரெஸ்ஸு, பெக்டெக் ப்ரெஸ்ஸு. அது போட்டு உடனே இது போடணும், இது போட்டு உடனே இது போடணும். இதுதான் காம்போ செட். ஓகேவா? அகைன் மறுபடியும் அதாவது எப்படின்னா அப்பர் முடிச்சுட்டு அப்பரும் ஃப்ளாட்டு பெஞ்சு ப்ரெஸ்ஸும் ஃப்ளாட்டு ஃப்ளைஸும் 3 செட்டு முடிச்சுட்டு அகைன் இது முதல்ல 20 15 10 கவுண்டர், அது மொத்தமாக 3 செட்டு முடிச்சிருவோம். முடிச்சுட்டு அப்பரும் பெக்டெக் ஃப்ளைஸும் 3 set 20 15 10. Okay okay done. Okay போலாம் வா பிரதீஷ் கவுண்டு. ஆய்
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
ஓகே. அதை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க போன.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
அருமையாக செஸ்ட் ஒர்க் அவுட் முடிந்தது. சாரி, அருமையாக செஸ்ட் ஒர்க் அவுட் முடிந்தது. பிடித்திருந்தால் எடுத்துக்கொள்ளவும், இல்லை பிடித்ததை எடுத்துக்கொள்ளவும். தொடர்ந்து ஃபுல் வைப்ல உங்களை சந்திக்கிறேன். மறுபடியும் பழைய Rajabaron ஃபுல் ஃபயரோட இனி பார்க்க போறோம். பாய். நான் உங்கள் Rajabaron.